இஸ்லாம் பத்தி உங்களுடைய புரிதல் என்ன? இஸ்லாம் பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க இஸ்லாம் மார்க்கத்தை?
muslim religion பத்தி ஒண்ணுமே தெரியாது. Because அந்த இதுக்குள்ள நான் போனதே கிடையாது. அப்போ எனக்கு அதை பத்தி பெரிய ஐடியாவும் கிடையாது ஆக்சுவலா. ஆனா அதுக்கப்புறம் ஆஹ் நான் எல்லா ரிலீஜியன்ஸையும் பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்ச ஒரு கட்டத்துல, அதாவது ஆஹ் hindu கிறிஸ்டியன் மட்டும் இல்ல, ஆஹ் நம்ம புத்த சமயம், ஜ- ஜைன சமயம், அந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். இப்போ நான் வந்து ஆக்சுவலா ஹெச்ஆர்என்சியில எக்ஸாம் எழுதியிருந்தேன். அதுல வந்து நிறைய religion பத்தி நிறைய படிக்கும்போது, சார் நம்மளுக்கு கிறிஸ்டியன் religion பத்தி கொஞ்சம் தெரியுது, அஹ் hindu religion பத்தி நிறைய தெரியுது, muslim religion பத்தி ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு அதை அதை தேடும் போது ஆஹ் நம்ம வெளியில இருந்து நினைக்கிற அளவுக்கு அந்த religion இல்ல, அது நல்லா இருக்குது. பட் அதை அந்த ஃபாலோ தான். அதாவது அஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நபிகள் நாயகம் சொன்னதெல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. அது ஃபோர்டீன் செஞ்சுரி ஃபிஃப்டீன் செஞ்சுரியில சொல்லியிருந்தா கூட இன்னைக்கும் அதை ஃபாலோ பண்ற மாதிரியான இருக்கு, அந்த மாதிரியான சிஸ்டம் இருக்கு அதுல. பட் அதை அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா, அதை சரியான முறையில தான் இவங்க வந்து உள்வாங்கிட்டு செய்யறாங்களா அப்படின்றது சந்தேகம்.
உங்களுக்கு சந்தேகமா இருக்கு. சரி, ஓகே. நீங்க இஸ்லாம் பத்தி உங்களுடைய புரிதலை சொல்லிட்டீங்க. நபிகள் நாயகத்தை பத்தி பேசுங்க. உங்களுடைய பார்வையில் நபிகள் நாயகத்தை எப்படி பாக்குறீங்க?
ஸோ அவங்களோட அவங்க கிட்ட வறுமை இருந்தது, அவங்க கிட்ட அஹ், உழைப்பு இருந்தது. அந்த இடத்துல வந்து ஆஹ், எந்த இதுவும் கல்டிவேஷன் பண்ண முடியாது. ஸோ நபிகள் நாயகம் வந்து அந்த அவங்க வந்து வேற வேற religion எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தனக்கான ஒரு குழுக்கள் வச்சுட்டு அஹ், சு- சுத்தி சொந்த இதுலயே சண்டை போட்டுட்டு ரொம்ப இருக்கும்போது நபிகள் நாயகம் வந்து அந்த எல்லாரையும் வந்து ஒரு ஒருங்கிணைத்து அதுல வந்து அவங்க எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, பழைய எந்த அஹ், இதை ஃப- ம- இதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைச்சு இன்னைக்கு வந்து அதை ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அல்ல அல்லாவின் பெயரால் அவங்க வந்து ஒற்றுமை அவர் வந்து அவங்களுக்கு கொடுத்தாரு. அந்த ஒற்றுமையால இன்னைக்கு அவங்க வந்து நல்லா வளர்ந்துருக்காங்க.
இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய நவீன காலகட்டங்கள்ல டெக்னாலஜி வளர்ந்ததுல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுனா முஸ்லீம்கள் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் குற்றச்செயல் செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா மதத்திலயும் தான் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அஹ் ரொம்ப மோசமான தீவிரவாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஜெர்மானியர்களை சொல்லுவேன். அந்த அதாவது இப்ப இருக்க ஜெர்மானியர்கள், நாசி ஜெர்மானியர்கள். ஏன்னா தன்னோட அஹ், தன்னை தவிர மீதி எல்லாருமே தாழ்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு மதம் இருக்குதுன்னா அந்த மதம் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் கெடுதல் தான் செய்யும். ஆனா என்ன நான் ஏன் வந்து muslim மதத்துல தீவிரவா தீவிரவாதம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு முஸ்லீமா கன்வெர்ட் ஆகுறேன் அப்படின்னா, அவங்க வந்து என்னை வந்து நீ வந்து இப்பதான் முஸ்லீமா கன்வெர்ட் ஆன, சோ நீ வந்து இந்த religion எங்க நீ வந்து ரெண்டாம் தான், நீ வந்து முதல்ல நீ வந்து தட்டு கழுவணும், அப்புறம் செருப்பு துடைக்கணும், அப்புறமா தான் உள்ள வரணும் அப்படின்லாம் இல்லாம எல்லாரும் கன்வெர்ட் ஆயிட்டாலே நீ எங்களில் ஒருவன் தான் அப்படின்னு சொல்ற ஒரு மதம் வந்து எப்படி வந்து
எல்லாரும் சமம். தீவிரவாதத்தை ஆதரிக்க முடியும்?
தீவிரவாதத்தை ஆதரிப்பு ஆதரிக்க முடியும்? ஏன்னா நான் not only நான் எங்க religion பத்தி சொல்லல, சில ரிலீஜன்கள்ல நம்ம வந்து அவங்கள வந்து கன்வெர்ட்டாவே ஆக விட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூத மதம், ஜூத சொல்லிடலாம். நான் யூத மதத்துக்கு வரேன்னு சொன்னா கூட அவங்க என்னை சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆமா,
சோ அவங்கள என்னன்னா நாங்க வந்து பிறப்பால் நாங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்றதுனால ஆஹ் அந்த religion, சில religion வந்து தீவிரவாதம் அது வந்து இயல்பாவே வந்துடுது. பட் muslim ரிலீஜன்ல நான் அந்த ரிலீஜனுக்குள்ள சேர்ந்தாலும் சரி சேராட்டாலும் சரி, அவங்க எல்லாருமே நம்மளை வந்து சகோதரர்கள் சகோதரிகளால தான் பாக்குறாங்க. ஆஹ் இன்னொரு சொல்ல போனா எங்க ஒரு இடத்துல வந்து ஒரு ஆஹ் கஷ்டம் வந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் chennai யில ஃப்ளட் எல்லாம் வந்தது, எப்பனாலும் அந்த muslim அவங்க வந்து ஒரு ஆர்கனைஸ்டா போய் அதை செய்யறாங்க, உதவி செய்யறாங்க. இது வந்து கிறிஸ்டியானிட்டியில ஃபர்ஸ்ட் இருந்தது. ஐ மீன் ஒரு செவன்டீன்த் எயிட்டீன் செஞ்சுரியில எல்லாம் அவங்க வந்து ஆஹ் கல்வி கொடுத்தாங்க, மெடிசன்.
அதெல்லாம் மறுக்கவே முடியாது இன்றளவுக்கு.
பட் கிறிஸ்டியன் muslim ரிலீஜன்ல வந்து இன்னைக்கும் அதை வந்து அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்களே அதை பத்தி யாரை பத்தி கவலைப்படாம தன்னை தனக்கு கஷ்டம் கொடுத்தவங்களும் சரி, தன்னை தன்னை தீண்டத்தகாதவங்களா பார்த்தவங்களும் சரி, யாரா இருந்தாலும் அவங்க போய் உதவி செய்யறாங்க. நான் வந்து muslim ரிலீஜனை என்னைக்குமே அப்படி பார்த்தது இல்ல.
ஜென்ரலா வந்து நீங்க lawyer தானே, வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
இது வந்து நம்ம கண்மாடி நல்லா இன்னைக்கு ஒரு காணொலி வந்துச்சு எனக்கு, ஒரு குழந்தைய வந்து இல்ல ஜென்ரலா
இல்ல இல்ல நீங்க இது இல்ல இல்ல நான் சீரியஸா ஒண்ணு சொல்றேன். இது வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி எனக்கும் எங்க அம்மாக்கும் ஒரு பெரிய ஆர்குமெண்ட். அப்ப வந்து ஆஹ் அவங்களோட இது வந்து காட்ஸ் கிஃப்ட் கிஃப்டட் லேண்ட்னு அவங்க சொல்லிக்கிறாங்க இஸ்ரேல. எனக்கு இஸ்ரேல் கதை இதெல்லாம் நல்லாவே தெரியும். அப்ப வந்து அவங்க இடத்த அவங்க கேக்குறாங்க, இவங்க போக வேண்டியது தானே அப்படின்னு சொன்னாங்க எங்க அம்மா. அப்ப நான் சொன்னேன், ஆஹ் சரிம்மா இருக்கட்டும், ஆஹ் இது இஸ்ரேல் அது வந்து அவங்களோட பூர்வீக இடம் இல்ல, எல்லாருமே அங்க ஒன்னாதான் இருந்தாங்க, மேபி இஸ்ரேலியர் கூட இருந்தாங்க அங்க உண்மைதான். ஆனா ஒரு இந்த ஒட்டமான் எம்பையர் வந்து வந்து இந்த இஸ்ரேல இந்த அப்ப இஸ்ரேல்ல அப்ப பாலஸ்தீனம் அது பாலஸ்தீனத்துல பிரச்சனை வரும்போது யூதர்கள் தலை தெறிக்க ஓடிட்டாங்க அந்த ஊரை விட்டு.
ஆமா
அவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு அந்த பாலஸ்தீனியர்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நீ எங்க இடம் வெளியே போ வெளியே போன்னு சொன்னா நீ ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷமா ஒரு ஒரு காலங்காலமா இருக்கும்போது அவங்க வெளியே போன்னு சொன்னா அவங்க எங்க போவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அந்த இது இந்த மாதிரி தவ தவறை வந்து கடவுள் கொடுத்த இடம்னா அதே கடவுளே வந்து ஆஹ் அவ்வளவு பழசுகளே எடுத்துட்டு போய் கடல்ல போடட்டுமே, அந்த கடவுளுக்கு அவ்வளவு சக்தி இருந்தா ஏன் வந்து குண்டு வச்சு எல்லாரையும் சாகடிக்கணும்? உனக்கு பவர் இருக்குன்னுக்காக நீ அதை என்ன வேணா செய்யலாமா அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே பார்த்துட்டு எல்லாம் கடவுள் தான் பார்த்துக்கிட்டு, உடை இல்லாம உணவு இல்லாம அவங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல.
நினைச்சு கூட பார்க்க முடியாது.
நான் சில சமயம் நான் நிறைய ஹிஸ்டரி பேஸ்டு படிக்கும்போது இவ்வளவு கொடூரமா நடந்திருக்கே, இந்த மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யோசிப்பேன். இப்போ எங்கோ ஒரு பாலஸ்தீனத்துல இது நடக்குது, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஒண்ணுமே செய்ய முடியல. அது நீங்க அந்த நபிகள் நாயகர் சொன்ன மாதிரி இது இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மக்கள் வந்து இந்த உலகத்துல சுபிட்சமா வாழணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சரி, ரொம்ப நன்றி மேடம், பல்வேறு கேள்விக்கு அழகான பதில்.